2025ஆம் ஆண்டு 6ஆம் மாதம் 8ஆம் நாளுக்கான வசனம். நான் கடவுளை நோக்கி மன்றாடுவேன், ஆண்டவரும் என்னை மீட்டருள்வார். காலை மாலை நண்பகல் வேளைகளில் நான் முறையிட்டு புலம்புகின்றேன், அவர் என் குரலை கேட்டருள்வார். திருப்பாடல் அதிகாரம் 55 16 17 வசனம். பிரியமானவர்களே, நான் கடவுளை நோக்கி மன்றாடுவேன், ஆண்டவரும் என்னை மீட்டருள்வார். நிச்சயமாக நம்மை மீட்பார். ஏனெனில் அவர் மீட்பின் கடவுள். உங்கள் துக்க நாள்களில், நெருக்கடியான வேளைகளில் ஆண்டவரை நோக்கி மன்றாடுங்கள். அவரை போற்றி பாடுங்கள். ஆண்டவருடன் பேசுங்கள். ஆண்டவர் உங்களை கண்ணோக்குவார். காலை மாலை நண்பகல் வேளைகளில் நான் முறையிட்டு புலம்புகின்றேன், அவர் என் குரலை கேட்டருள்வார். யாரெல்லாம் இங்கு 3 வேளையிலும் நான் ஆண்டவரை நோக்கி புலம்புகிறேன், அவர்கிட்ட பேசுகிறேன், அவரை நினைக்கிறேன்ட்டு யாரெல்லாம் இங்கே இருக்கா? யாரும் இல்லை. ஏன்னா நம்மளுக்கு நேரம் இல்லை. அப்படி தானே? அப்படி கிடையாது, அப்படி சொல்லவும் கூடாது. நம்மளுக்கு நேரம் கிடைக்கும்போது நம்ம கடவுள்கிட்ட போகக்கூடாது. அவருக்கு நம்ம நேரம் ஒதுக்கணும். இது ஆண்டவருக்கான நேரம். காலையிலையும் சரி, நண்பகல்லையும் சரி, மாலை வேளைகளையும், இரவு தூங்குறதுக்கு முன், இப்படி எல்லா வேலைகளையும் நம் கடவுளுக்குன்ட்டு நேரம் ஒதுக்கணும். அப்படி ஒதுக்கும் போது அவர் கண்டிப்பாக நம்ம கஷ்டத்தை நீக்குவார். என் கஷ்டத்தை போக்குங்க ஆண்டவரேன்ட்டு நம்ம கடவுள்கிட்ட கேட்குறோம், கண்டிப்பாக அவர் செய்வார். ஆனால் அவர் நம்மளுக்கு செய்கிற வரைக்கும் நம்ம அவர்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கணும், அவரை நோக்கி கூப்பிட்டுக்கிட்டே இருக்கணும். கண்டிப்பாக உங்கள் குரலுக்கு பதில் கிடைக்கும், நிச்சயமாக கிடைக்கும். அதில் எந்த வித மாற்றமும் கிடையாது, நிச்சயமாக கிடைக்கும். கடவுள் உங்களுக்கு பதில் கண்டிப்பாக சொல்லுவார். ஆனால் நீங்கள் பேசிக்கிட்டே இருக்கணும் கடவுள்கிட்ட. பதில் கிடைச்சிடுச்சு, நம்மளுக்கு ஆண்டவர் கொடுத்துட்டாரு அப்படின்ட்டு நீங்கள் மறக்கக்கூடாது கடவுளை. கண்டிப்பாக மறுபடியும் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிற மாதிரி கடவுள் மறுபடியும் செய்வார். அதனால் கடவுளை நம்ம என்றைக்குமே மறக்கக்கூடாது. அவர் தான் நம்மளுக்கு எல்லாமே. அவர் தான். நம்ம பக்கத்து வீட்டில் போகிறோம், அங்கே கொஞ்ச நேரம் பேசுவோம். அப்படி எதிர்த்த வீட்டில் போவோம். ஃபோனில் எவ்வளோ நேரம் நம்ம டைம் வேஸ்ட் பண்ணுறோம். அதிலெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் நேரம் கம்மி பண்ணிவிட்டு நம்ம கடவுள்கிட்ட பேசணும். கடவுள்கிட்ட நம்ம எந்த அளவுக்கு பேசுகிறோமோ நம்ம குடும்பம் ஆசீர்வதிக்கப்படும், நிச்சயமாக ஆசீர்வதிக்கப்படும். நீங்கள் என்ன கேட்டாலும் கடவுள் செய்வார். அதில் எந்த ஒரு தடையும் இருக்காது. அவர் நம்மளுக்கு செய்யணும்னு நினச்சி வச்சிருக்கிறது எல்லாமே தருவார். ஆனால் நம்ம அவரை மறந்துட்டோம்னு நினச்சிக்கிட்டு அவர் கொஞ்சம் சரி அவங்க வரட்டும், கொஞ்சம் ஞாபகப்படுத்தும் அப்படின்ற மாதிரி இருப்பாங்க. ஆனால் நம்ம கடவுள் நம்மளுக்கு செய்யணும்னு நினைக்கிறத நிச்சயமாக செய்வார். அது கடவுளுக்காக நம்ம நேரம் ஒதுக்குறதுல மட்டும்தான் நம்மளுக்கு லைஃப்பில் எல்லாமே மாறும். டோட்டலாக எல்லாமே மாறும். ஜெபிங்க, நல்லா கடவுளை நோக்கி கூப்பிடுங்க, மன்றாடுங்க.
அவரை நினச்சி பாருங்கள். அவர் நம்மளுக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காரு. நம்மளுக்காக தான் அவர் இருக்கார். அவர் நம்மளுக்காக செய்கிறதுக்காக தான் இருக்கார். ஆனால் நம்ம கேட்கணும், நம்ம கேட்கணும். கடவுளை நம்ம நினச்சி பார்த்துக்கிட்டே இருக்கணும். அவர் கண்டிப்பாக நம்ம குரலை கேட்பார், நம்மளுக்கு செய்வார். என் அனுபவத்தில் சொல்கிறேன், உண்மையாகவே சொல்கிறேன். நான்லாம் நிறைய சாட்சி சொல்லணும், உண்மையாகவே நிறைய சாட்சி சொல்லலாம். கடவுள் எனக்கு செஞ்சுருக்காங்க. ஏன்னா நான் கடவுள்கிட்ட கேட்டிருக்கேன், அழுது கேட்டிருக்கேன். நிச்சயமாக அழுது கேளுங்க, கண்டிப்பாக கொடுப்பாரு. கண்டிப்பாக நம்ம குரலை கேட்பார். அவர்கிட்ட மன்றாடுங்க. அவர் சொன்ன மாதிரி தான், நான் கடவுளை நோக்கி மன்றாடுவேன், ஆண்டவரும் என்னை மீட்டருவார். நம்ம எப்போ கேட்போம், அவர் நம்மளுக்கு எப்போ செய்யலான்ட்டு காத்துக்கிட்டு இருக்காரு. நம்ம தேவைகளை நம்ம கேட்கணும். நம்ம கேட்காமையே அவருக்கு தெரியும். ஆனாலும் நம்ம கேட்கணும், கண்டிப்பாக கேட்கணும். கண்டிப்பாக எல்லாமே நல்லதாகவே நடக்கும். இந்த காலை வேளையில் இதை பார்த்து ஜெபித்து கொண்டிருக்கிற எல்லாருக்குமே அவங்க கேட்குறது எல்லாமே கிடைக்கும். இன்று அவங்களுக்கு ஒரு புதிய ஆசீர்வாதம் கிடைக்கும். அவங்க குடும்பத்துக்கு ஒரு நல்ல சமாதானம் கிடைக்கும். கர்த்தரை நம்புங்கள், ஜெபியுங்கள், நல்லது நடக்கும்.